கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மருத்துவர் வந்து காவியா கிட்ட கேட்குறாங்க, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை ஓப்பனாக வந்து சொன்னால் மட்டும்தான் என்னால் தீர்வு வந்து காண முடியும். அதுவா டாக்டர், எனக்கு யார் மேலேயும் பொறுப்பாக கோவம் இல்லை, ஆனால் என் ஹஸ்பண்டு மேலே மட்டும் உச்சக்கட்ட கோவம் வந்து இருக்குது. ஏன் என்னாச்சு? அன்றைக்கி நைட்டு வந்து எனக்கு தூக்கம்தான் முக்கியம், நான் வயிற்று வலிக்குதுன்னு சொல்லியும் கூட அவர் கண்டுக்கவே இல்லை. டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் என்ன அங்கே கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனால தான் என் பாப்பாவுக்கு ஏதோ லைட்டாக அது மாதிரி ஆச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் என் பாப்பா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்க தான் செய்யுது. என் உள்ளுணர்வு என்னோட மனசும் அப்படி தான் சொல்லுதுன்னு அதோடைய மாசா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம காவியா, சரிங்க என்னால் புரிஞ்சிக்க முடியுது, இது மாதிரி விஷயத்த ஹேண்டில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ரோஷினி விவகாரத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க மருத்துவர். இதெல்லாம் எப்படா வெளியில் வந்து சொல்கிறது, ஏதோ லைட்டாக ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம், ஆனால் இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னா ரொம்ப தப்பாக இருக்குமே, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி காவியா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் நிம்மதியாக வந்து இருங்க, உங்கள் மனசை வந்து கவலைப்பட விடாதீங்க. உங்கள் தங்கச்சியாக இருக்கட்டும், உங்கள் கொழுந்தனார் எல்லாரும் சேர்ந்து உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து குழந்தை இங்கே தான் எங்கேயாவது இருக்கும். மனசை மட்டும் தைரியமாக வச்சுக்கோங்க. நினச்சது என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நிறைவேறும். அதுக்கான முயற்சி டெய்லியும் பண்ணிக்கிட்டே இருங்க, போதும். உங்கள் மனசுக்கு வந்து ஏற்ற மாதிரியே நல்லது தான் நடக்கும். எதுவாக இருந்தாலும் நம்புங்க. நீங்கள் நம்புகிற விஷயத்த மற்றவங்க நம்பணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? நீங்கள் நம்புங்க. நம்புகிற விஷயம் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சேருங்கிற மாதிரி அதிரடியாக வந்து அந்த இடத்துல பேசுகிறாங்க. நம்ம டாக்டரு வெளியில் வந்துடுறாங்க. சொல்லுங்கள் மருத்துவரே, என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு சொன்னால் தானே எங்கள் பையனுக்கு அடுத்து நாங்கள் என்ன பண்ண முடியும்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம Indira. என்னங்க ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காவியா நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா காவியாக்கு ஏதோ பிரச்சனைம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் இதே மாதிரி வந்து அழுகாட்சியோடு இருந்தால் அம்மா நம்ம பக்கம் திரும்பி பார்ப்பாங்க, இல்லைன்னா வாய்ப்பில்லை கதிர், இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸை கடைசி வரைக்கும் கொண்டு வாங்குற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் கொஞ்சமாவது டாக்டர் வந்து பேச வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கன்னொன்னே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டு மேலே கோவமாக இருக்காங்க. இருப்பினும் வந்து சில பல விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து சொன்னாங்க. அது எல்லாம் அவங்கள்ட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்ன யாரை பற்றி என்ன சொன்னா சொல்லுங்கன்னொன்னே ஏதோ ரோஷினின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று அவங்க கடைசி நேரத்தில் வந்து வலின்னு சொன்னப்போ இவங்க கேட்காம அசந்து போய் தூங்குனாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் சொன்னாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். சரி டாக்டரு, அவங்கள திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா, தெளிவாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி ராகினி வந்து கேட்குறப்ப, வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை பற்றியே நீங்கள் அதிர்ச்சி தகவல் வந்து சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிடும், ஏதாவதுன்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடும், அப்புறம் அவங்க நிதானம் இல்லாமல் ஆயிடுவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மருத்துவர் வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? அப்போ நான் இவ கூட தான் நான் சேர்ந்து வாழணுமாம்மா? என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு வேதனையாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணி கதிர் வந்து அழுவுற மாதிரி நடிக்கிறாங்க ரோஷினிக்காக அந்த இடத்துல. ஒரு பக்கம் நீங்கள் நல்லபடியாக வந்து காவியா வந்து பார்த்துக்கங்க, அதான் உங்களால் செய்ய முடியும்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. என் வலி வேதனையெல்லாம் இங்கே யாருக்கும் எதுவும் புரியாது, என்ன நினச்சி யாரும் வேதனை பண்ண மாட்டாங்க. இன்னமும் வந்து காவியா காவியான்னு சொன்னால் நான் என்னம்மா பண்ணுவேன்னு ஓவராக நல்ல ஒரு மாதிரி ரியாக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு Indira வந்து அந்த சமாச்சாரத்தை எல்லாத்தையும் சொல்லணும்னு வராங்க. எப்போதும் போல் கௌதம் வந்து தடுத்துடுறாங்க. இப்போதைக்கு எதுவும் சொல்ல வராத, சொன்னா பிரச்சனை ஆயிடும்னு சொன்னனால அமைதியாயிட்டாங்க அந்த இடத்துல. இந்த வீட்டில் என் பையனுக்கு யாருமே ஆதரவாக இருக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி ஜெயா வந்து வேதனையோட பேசுனாங்க. என்ன ஆச்சு, ஏன் வேதனையோட பேசுறீங்க ஜெயா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம காவியாவுக்கு தானே ஆதரவாக இருக்கணும்னு ஹேமா வந்து சொன்னோன்னே, காவியாவை வந்து நான் வெறுத்தெல்லாம் ஒதுக்கலையே, என் பையனோட நிலைமையை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆமாம்மா, நான் ரோஷினி வந்து கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருந்திருப்பேன். நீங்கள் தான் நான் காதலிக்கிற பொண்ணை வந்து வேணாண்டா, செட் ஆகாது, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற கௌரவமான பொண்ணை வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. ஆனால் பார்த்தியா என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு எனக்கே தெரில. இப்போ இவ கூட சேர்ந்து வாழணுங்கிறத தலையெழுத்தா எனக்கு அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம Indira. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அக்காவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது மாதிரி வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பெண்களுக்கு இது மாதிரி வரதெல்லாம் சகஜமான விஷயம். அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் வந்து என்ன சித்தரிக்கிறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. நான் ஒன்றும் காவியாவுக்கு எதிராலாம் பேசலை, என் பையனோட நிலைமையிலேருந்து பார்த்தேன், என் பையனும் பாவம் தானே, இதெல்லாம் சொன்னால் புரியாது கௌதம் அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்கம்மா, காவியா அண்ணிய நீங்கள் பெத்த பொண்ணு போல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், என் பொண்ணுக்கு யார் தான் இந்த வீட்டில் ஆதரவாக இருக்கா? யாருமே இல்லை. நான் ஒன்றும் காவியாவுக்கு எதிராலாம் பேசலை, என் பையனுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கேன். என் பையனோட வழியெல்லாம் இங்கே சொன்னால் உங்களுக்கெல்லாம் யாரும் புரியாது அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் பையனால் தான் சம்மந்தி எப்போதும் வந்து எங்கள் வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, இல்லாட்டி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே பாவமாக வந்து நிற்கிறாங்க. Indira வோட ஃபேமிலியெல்லாம் Indira வந்து தன்னந்தனியாக வந்து போயிட்டாங்க. ஜெயா வந்து சொல்கிறாங்க, கதிரு உன்னை நான் எதுவும் சொல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்டான்னு ஜெயா வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஓவர் ஆகிட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து ஜெயா முன்னாடி வந்து அழுது ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் நீ அழுவாதடா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெயா அம்மாவும் கதிரும் ஃபீல் பண்ணி அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் Indira வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. மாமா வந்து பச்சையாக நடித்து ரோஷினியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு திருப்பியும் திட்டம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது தெரியாமல் உங்கள் அம்மா வந்து பச்சையாக வந்து அவங்கள போய் நல்லவங்களாம் நம்புகிறாங்க. இதெல்லாம் கதிர் மாமா செய்கிற தில்லுமுள்ளு வேலையெல்லாம் நமக்கு தெரிகிற அளவுக்கு ஏன் ஜெயாவுக்கு வந்து தெரியறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா வந்து கண்ணு முன்னு தெரியாமல் பாசத்தை வந்து வைக்கிறாங்க. எல்லாருமே நல்லவங்கன்னு. அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்குன்னு இப்படியா ஏன் மேலே காவியா மேலெலாம் கோவப்பட தெரியுதுல, ஆனால் பெத்த பசங்கன்னு வந்துட்டா மட்டும் கோவம் வராது, அவங்க என்ன செஞ்சாலும் நல்லவங்கன்னு அப்படியே வந்து மாறிடுறாங்களே. நான் இந்த வீட்டுக்கு நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். எல்லாரோட தில்லுமுள்ளும் கண்டுபிடிச்சிக்கிட்டு ஒன்று ஒன்றா நிரூபித்து நிரூபித்து நான் அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கேன். ஆனால் கடைசியில் வந்து நான் முக்கியமாக கதிர் முக்கியமானு பார்த்தா தில்லுமுள்ளு செய்கிற கதிர் தான் முக்கியம், உன் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே வராது அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணா திட்டுறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? எல்லாமே கூடிய சீக்கிரம் மாறதான் செய்யும். நம்ம கூடிய சீக்கிரம் வந்து காவியா அண்ணி பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருவோங்கிற மாதிரி கௌதம் வந்து பேசுகிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை வந்து காட்டுறாங்க. அந்த நர்ஸையும் இன்னொருத்தரையும் காட்டுறாங்க. காவியாவுக்கு சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரையும். ஒரு பக்கம் அவங்களுக்கு ஃபோன் கால் வந்து வருது. என்னையா திருப்பி நீ ஃபோன் பண்ணுற, எனக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை, நீ திருப்பி அந்த பொருளை கொடுத்துறியா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபோனில் வாக்குறுதி கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து உனக்கு இன்னொரு அஞ்சு லட்சம் தரேன், இந்த உண்மையான இது எங்கே இருக்குன்னு கேட்டோன்னே காவியா வீட்டு அட்ரஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு பெரிய அமௌண்ட் கிடச்சோன்னா உனக்கு இன்னொரு அஞ்சு லட்சமும் தந்துறேன்டா, இதை வச்சு செட்டில் ஆகிடுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஏமா அட்ரஸ் வந்து சொல்லிட்டான், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம தெளிவாக வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம Indira. கதிர் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீங்கள் சத்தியமாக வந்து தெரிஞ்சுவீங்க தெரிஞ்சுவீங்கன்னு பார்த்தேன், திருந்த வாய்ப்பே இல்லை. திருப்பி ரோஷினியை கல்யாணம் பண்ணுறதுக்காக எங்கள் அக்காவுக்கு இது மாதிரி ஒரு பட்டத்தை கட்டி விட்டுட்டு போகலான்னு தானே பார்க்குறேன். ஆமாண்டி அப்படி தான் போகலான்னு இருக்கேன், கூடிய சீக்கிரம் உன் முகத்திலேயே கிழிக்கிறேன்னு Indira மாஸ்.